ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்து கோவில் இருந்துச்சு, பெரிய பாளையத்தம்மன் ஆலயம்னு சொல்லி. ஸோ அப்படியே வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கே விளாடு, இங்கே விளாட வலிக்கும் கால். இங்கே விளாடு, இங்கே விளாடு, இங்கே விளாடு, இங்கே விளாடு, இங்கே விளாடு.
ஸோ நீங்கள் வந்து உள்ளே ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் இங்கே வந்து பிள்ளையார் இருக்கார்.
உட்கார.
கிளியராக தெரியுதா? இங்கே அம்மன் இருக்காங்க. இவங்க தான் பெரிய பாளையத்தம்மனா. பாருங்க, அம்மன் ஃபேஸ் கிளியராக தெரியுதா? இங்கே நாகாத்த அம்மன். அப்படியே இங்கே சுற்றி வந்துட்டு இருந்தீங்கன்னா இங்கே வந்து சிவன் லிங்கம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, சிவன் லிங்கம், அப்புறம் நந்தி சாமி. அழகாக இருக்காங்க, குட்டியாக அம்சமாக இருக்காங்க. இங்கே பாருங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் இப்படி சுற்றிட்டு வந்தால் இங்கே ஒரு பெரிய மரம் இருக்கு. இங்க அழகா ஒரு குட்டி முருகர் இருக்காரு. குட்டி முருகர் பாருங்க, கிளியரா தெரியுறாரா? ஆ, இவர் தான் அழகா இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அழகா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்க. அப்புறம் இங்க ஒரு புத்த அம்மன். அப்புறம் இங்க ஒரு ஒம்பது பேர் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் கிளம்புறோம். இங்கே ஒரு பெரிய மரம்.